ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய செவ்வாய் வக்ர பெயர்ச்சி. அதாவது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் போகுதுங்க செவ்வாய். இது வந்து தங்கக்கூடிய ராசியில் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு ராசியில் இருக்கும். நாற்பத்தைந்து நாட்களுக்கு அப்புறம் தான் இன்னொரு ராசிக்கு மாற்றமடையும். இப்போ கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வருது. இப்போ நாற்பத்தைந்து நாட்களுமே மிதுன ராசியில் வக்கரத்தோடு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ராசியிலிருந்து சென்றுவிட்டு மறுபடியும் அதே ராசிக்கு வர்றதுக்கு இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகும். இதுதான் செவ்வாயோட சுழற்சி முறை. இப்போ இந்த செவ்வாய் வந்து வக்கர கதியில் இருக்கிறதுனால இப்போ இதனால மற்ற எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வர்றதுனால உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இது ஏழாம் வீட்டில் உங்களுக்கு வந்து செவ்வாய் வக்கர கதியில் அமர்ந்திருக்கார். இது நற்பலனை தாங்க கொடுக்குது. இவ்வளவு நாள் ஏற்பட்ட விரயங்கள் அனைத்தும் இனிமே இருக்காதுங்க. விரயம் நிற்கப்படுகிறது. இதோட உங்களுக்கு விரய செலவு கிடையாதுங்க. விரயம் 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 எவ்வளவு இழந்திருப்பீங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அத்தனையும் இனிமேல் வந்து உங்களுக்கு சேரும். எல்லா விரயங்களும் இனிமேல் தடுத்து நிறுத்தப்பட்டுருச்சுங்க. செவ்வாயாலேயே உங்களுக்கு நற்பலன் கிடைச்சிருச்சுங்க. இவ்வளவு நாள் இருந்த மன கஷ்டம், பண கஷ்டம், பொருள் விரயம், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு துன்பங்கள் அத்தனைக்கும் இப்பொழுது உங்களுக்கு விடை கிடைச்சிருச்சுங்க. எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க, இனிமே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானும் அருள் புரிகிறார், குரு பகவானும் அருள் புரிகிறார், சனி பகவானும் உங்களுக்கு அருள் புரிவார். அத்தனை நற் நல்ல கோள்களும் உங்களுக்கு சேர்ந்து இருக்கும் பொழுது வெற்றி உங்களை தேடி வருங்க. நீங்கள் தேடி இனி போக வேண்டாம், இனி அத்தனையும் உங்களை தேடி வரும். ஏன்னா நீங்கள் எவ்வளவு தேடி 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 அலைஞ்சு ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அத்தனைக்கும் பலன் இனிமேல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் சொத்து பிரச்சனை வரக்கூடிய காலம் இதுதான். நீங்கள் நிச்சயமாக சண்டை போட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. நான் உங்களை இப்போ அமைதியாக இருன்னு நான் சொல்ல முடியாதுங்க. நிச்சயமாக நீங்கள் சண்டை போட்டு தான் ஆகணும். உங்களோட உரிமையை நீங்கள் கேட்டுத்தான் ஆகணும். விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவ்வளவு பாதிப்புகளையும் தாங்கி இறைவனை மட்டுமே நம்பிட்டு இருந்தீங்க இல்லையா இவ்வளவு காலம். எதுவாக இருந்தாலும் கடவுள் பார்த்துக்குவார், எல்லாமே நன்மையாக செய்வார். இன்னைய கஷ்டம் இருக்கட்டும், நாளைக்கு நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்தவர்கள் நீங்கள். இப்போ உற்சாகமாக போய் சண்டை போடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு சொத்து வர வேண்டிய காலம் இது இருக்குது. ஆனால் அவங்க அப்படியே தூக்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. உங்ககிட்ட வம்பு தான் பண்ணுவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போராடி வாங்கிடுங்க, வெற்றியாகவே இருக்குங்க. கவலைப்படாதீங்க. இதனால் எந்த விதத்துலேயும் உங்களுக்கு கௌரவம் போயிடாது. இழப்புகள் ஏற்பட்ட அப்ப இல்லாதவங்க இனி எதுக்குங்க நம்மளுக்கு அப்படின்னு யோசிங்க. நல்லதே நடக்கும்.
போ உரிமையாக கேளுங்க, சண்டை போடுங்க. இல்லையா தன்னால் கொடுத்துட்டாங்கன்னா வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க. பிரச்சனை பண்ணுவான்றாங்களா, நீங்கள் அதுக்கு முறையாக சட்ட ரீதியாக பார்த்து செயல்படுங்க. உங்களுக்கான சொத்து உங்களை வந்து சேரும். இல்லைன்னா விட்டு கொடுத்துட்டு போய் உங்களுக்கு ஒன்றும் பெரிய கிரீடம் வரப்போகிறது கிடையாது. உங்களை நம்பி உங்கள் குடும்பங்கள் இருக்குது, உங்கள் குழந்தைகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்காகனா நீங்கள் சண்டை போட்டு தாங்க ஆகணும். ஏன்னா இவ்வளவு கஷ்டத்துலேயும் அவங்க உங்க கூட இருந்துக்கிட்டு நீங்கள் பட்ட கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் கொடுத்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு எல்லா மன உளைச்சலையும் அவங்களும் சரி பங்காக ஏற்றுக்கொண்டவங்க. அதனால் அவங்களுக்காக நீங்கள் போராட வேண்டிய காலகட்டம் இதுதான். போராடி வாங்கிடுங்க சொத்தை. உங்களுக்கு சொத்து வர வேண்டிய காலம் இது. செவ்வாய் உங்களுக்கு சரியாக தான் இருக்குது. இருந்தாலும் சண்டை போட்டு வாங்கக்கூடிய இடத்தில் தான் இருக்குது செவ்வாய். சண்டை போட்டு வாங்கிட்டா நமக்கு வந்து இதனால் வேற ஏதாவது பின்னாடி பிள்ளைங்களுக்கு பிரச்சனை வருமானம் அதெல்லாம் இல்லை. உங்கள் உரிமையை தாங்க நீங்கள் கேட்குறீங்க, அவங்க தாங்க கொடுக்க மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு தான் அந்த பாவ புண்ணியங்கள் அத்தனையும். நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க, இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. இறைவன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போய் எதாக இருந்தாலும் பண்ணுங்க, நல்லதே நடக்கும், நன்மையாகவே இருக்கும். உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாடு சிறப்பு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு, முருகன் வழிபாடு இன்னும் சிறப்பு, அதை விட சிவன் வழிபாடு இன்னும் இன்னும் சிறப்புங்க. இத்தனை வழிபாடும் நீங்கள் செய்துட்டு நீங்கள் பாட்டுன்னு போயிட்டு உங்களுக்கு வர வேண்டிய சொத்தை கேளுங்க, தந்துடுவாங்க, தர வச்சிடுவான் கடவுள். அதனால் ஆரோக்கியமான ஒரு மன நிறைவோடு வாழக்கூடிய காலம் இதுன்றதுனால நிம்மதியாக இருப்பீங்க, கவலையை விட்டுடுங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக போங்க. ஒன்றும் கிடையாது, வண்டி பிரேக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, வண்டியில் பேப்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, வண்டியில் காற்று இருக்கான்னு பார்த்துக்கோங்க, பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதை மட்டும் செஞ்சாலே போதுங்க, வேறு ஒன்றும் தேவையில்லை. வண்டி வாகனத்தில் வாங்கும்போது கொஞ்சம் நிதானமாக போங்க. எதிர்க்க வரவன் எப்படி வருவான்னு நமக்கு தெரியாது. நாம் வேணால் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலும் எதிர்க்க எப்படி வராங்கன்னு தெரியாத பட்சத்துக்கு நாம் கொஞ்சம் வேகமாக போனாலும் நம்ம மாட்டிக்குவோம். நாம் நிதானத்தோடையே கடைபிடிங்க, உங்களுக்கானது சரியாக அமைஞ்சிடும், விபத்துக்கள் ஏற்படாது, நல்ல வழியே பிறந்துருச்சு, நல்லதே நடக்கும். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்தும் இப்பொழுது கிடைக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக எல்லாத்துலேயும் செயல்படுங்க, கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. எல்லாத்துக்கும் இறைவன் இருக்கிறான், இறைவன் ஒருவனே நமக்கு துணைன்னுட்டு அத்தனையும் செய்யுங்க, நல்லதே செய்யுங்க. ஏன்னா நீங்கள் நல்லதாங்க செய்வீங்க. தனுசு ராசிக்காரர்கள் பக்கத்தில் இருந்தாலே போதுங்க, நமக்கே நன்மை ஏற்படும் மற்றவங்களுக்கு தோணும். அவங்க கையால் ஒரு பத்து ரூபா வாங்கினா நாம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைவும் நிறைய பேருக்கு தெரியும். இது யார் யாருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க. இது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசிக்காரர்கள் பக்கத்தில் இருந்தாலே போதுங்க, அத்தனை பேருக்கும் நன்மை நடக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அமோக வெற்றியையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக தாங்க இருக்குது. இதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த நாற்பத்தைந்து நாள் உங்களுக்கான நாட்களாக நீங்கள் நினைத்து அத்தனையும் செயல்படுத்தினால் உங்கள் கையில் வெற்றி நிச்சயம்ங்க.
எல்லா வளமும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.